இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி மலிவாக இருக்கப்பயே இது மாதிரி தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு கிலோ தக்காளி எடுத்துகிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். ஒரு கைப்பிடி அளவு புளியை எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதோட ஜூஸை மட்டும் இது மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வெந்துட்டுருக்கப்பயே ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு நல்லா படபடன்னு வெடிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த வெந்தயம் கடுகை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நூறு கிராம் பூண்டை ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் ஊறுகாய்க்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை வாசம் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்ததும் அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனா பிளெண்டர் வச்சு இது மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சில்லி பவுடர் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கிறப்ப படபடன்னு மேலே தெறிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு இதை வேக விட்டுக்கலாம். மேலெல்லாம் தெறிக்கும், அதனால் ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு ப காமன் நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. எண்ணெய் எல்லாமே பாருங்கள் நல்லா மேலே பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைம் நம்ம ஆல்ரெடி அடைச்சி அரைச்சி வச்சுருந்த பொடியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய எண்ணெய் சேர்த்தாதான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நம்மளால் வச்சு யூஸ் பண்ண முடியும். அவ்வளோதாங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி ஊறுகாய் கம கமன் ரெடி ஆயாச்சு. சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ட்ராவல் டைம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க.